எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சாவும் எல்லாருமே மறக்காமல் லைக் கொடுங்க. இந்த கிரைண்டரை பற்றி நான் சொல்லி ஆகணும். இது வந்து கிரைண்டர் வந்து எனக்கு வந்து அம்மா வந்து கொடுத்தாங்க. இந்த கிரைண்டர் இந்த கிரைண்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஓட்டு வீட்டில் மழையில் நனைஞ்சி தண்ணியில் போட்டு வச்சிட்டோம். அந்த பழைய வீடுடைய மேலே ஓடு பிரிக்கும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற எல்லா பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா நாசமாக போயிடுச்சு. அதில் மிஞ்சி போனது இந்த கிரைண்டரும் நல்லாவே இருக்காது, ஒர்க் ஆகாது, கிரைண்டர் அவ்வளோதான் நினச்சிட்டு இருந்தோம். இங்கே வந்து சாம் வந்து அந்த கிரைண்டரில் மாவு அரைச்சது எனக்கு தெரியவே தெரியாது. இப்போ இந்த வீடியோக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது தான் எனக்கு தெரியுது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குது, காது அப்புறமா தொண்டெல்லாம் செம வலி, சாரி ரொம்ப மூச்சு வாங்குது. அதனால் எனக்கு வந்து பேசுறதுக்கே சிரமப்பட்டு தான் நான் வந்து பேசிகிட்ருக்கேன். அதுக்கு அடுத்தது நான் வந்து இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, எ இப்போ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீட்டில் எல்லா வேலையும் இப்போவுமே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து கொஞ்சம் மைண்டும் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து இப்போதைக்கு என்னுடைய டேப்லெட்டு அப்புறமா என்னுடைய ரொட்டீன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மாத் மாத்திரையால் தான் என்னுடைய லைஃபே இயங்குற மாதிரி ஆகி ஆகிப்போச்சு. அதனால் இப்போ வந்து கொஞ்சம் மாத்திரை போட்டாலே நமக்கு ரொம்ப டயர்டாகிடும், ரொம்ப தூக்கம் வரும். எனக்கு இந்த அயன் அந்த சப்ளிமெண்ட்டெல்லாம் எடுக்கும்போது வந்து பயங்கரமாக இந்த தூக்கம் தான் வருது. அந்த சுச்சுவேஷனில் நான் என்ன பண்ணுறேன்னா, எனக்கு எப்பப்போ நான் வந்து தூங்காமல் முழிச்சிட்ருக்கணும், டயர்டு இல்லாமல் இருக்குதோ அப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா, வீட்டில் வந்து ஏதாவது கொஞ்சம் வேலைகள் பண்ணலாம், க்ளீன் பண்ணலாம், ஆர்கனைசேஷன் பண்ணலான்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீட்டுக்கு வந்து ஜனவரி மந்த்து பதினாலாம் தேதி வந்தோமா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு ஆறு மாதம் கிட்ட முடிஞ்சிருக்கு வீட்டுக்கு வந்து. இப்போ நான் என்ன பண்ணிட்டுருக்கேன்னா, நம்மளுடைய இந்த ஸ்டாண்டெல்லாம் எடுத்து இதுக்கு வந்து ஒரு D I Y கார்ட்போர்டில் வந்து ஒரு சூப்பராக ஒரு டிசைன் வந்து கொடுக்கணும், அழகாக பண்ணணுன்ட்டு சொல்லிட்டு இப்போ நான் வந்து அதெல்லாம் எடுத்துகிட்ருக்கேன். எனக்கு ஆச்சரியம் இப்போ என்னென்னா, எனக்கு கிரைண்டர் அரைச்சிச்சு ப அரைச்சி அரைச்சி மாவு எடுத்ததே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த கிரைண்டர் நாங்கள் யூஸ் பண்ணாமல் தண்ணி நாங்கள் தண்ணியில் போட்டு வைக்கல, வீட்டுக்குள்ளே மழை தண்ணி வந்ததுனால அந்த கிரைண்டரெல்லாம் கொஞ்சம் ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு. அப்போ வந்து நிறைய பேர் சொன்னாங்க, கிரைண்டர் போடும்போது பார்த்து போடுங்க, ஷாக் அடிச்சிரும், இல்லைன்னா ஏதாவது ஃபால்ட்டு பெருசாக இருக்க போது பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ கிரைண்டர் ரன் ஆகுறதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்ட்போர்டு நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஜனவரி மந்தே நான் வாங்கி வச்சுட்டேன் கார்ட்போர்டை. அதை வந்து அரேஞ்ச் பண்ணி செட் பண்ண தான் என்னால் முடியல. ஏன்னா எனக்கு மார்ச் மந்த்து இருந்தே எனக்கு கொஞ்சம் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. அதனால் எதுவுமே பண்ண முடியல. கார்ட்போர்டெல்லாம் எடுத்து சாம் என்ன பண்ணிட்டாரு, மேலே போட்டு வச்சுட்டாரு. உனக்கு எப்போ முடியுதோ அப்போ பண்ணுமா க்ளோரிமா அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா சில இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்கிற வீட்டில் வந்து நாங்கள் ஆணி எதுவுமே அடிக்கலை. சரி ஆணி எதுக்கு அடிச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இந்த மாதிரி செவுத்துல வந்து நம்மளுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த ஊக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து பொண்ணு சூப்பர் மார்க்கெட்டில் பத்து ரூபான்னு வாங்கினேன். பன்னெண்டு ரூபா. இது வந்து பன்னெண்டு ரூபா, இன்னொன்று வந்து பத்து ரூபா. நல்லாவே வெயிட் தாங்குது. அதனால் நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. இங்கே வந்து எல்லாமே இது மாதிரி செவுத்துக்கு எல்லாமே ஒட்டுறதுக்கு ஊக்கு வாங்கினது மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ணியிருப்போம் நாங்கள். அப்பப்போ போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பத்து ரூபா இருபது ரூபான்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு அமௌண்ட்டு வந்து வாங்கி வச்சுப்போம். ஒரு நூறுரூபாய்க்குனா வாங்கி வச்சுப்போம், ஐம்பது ரூபாய்க்குனா வாங்கி வச்சுப்போம். ஆனால் இந்த டைப்பான ஊக்கு வந்து இப்போ ஸ்டாக் இல்லவே இல்லை. வே மாடல் தான் வந்து இருக்குது. அதனால் இந்த மாடல் எங் இப்போது ஸ்டாக் இல்லைனால அதுவும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு ரூபா. நம்ம ஆணி அடிக்கிறதுக்கு பதிலாக நம்மக்கிட்ட இருக்கிற ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாமே வந்து தொங்க விட்டுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாடகை வீட்டில் இருந்தால் நம்ம ஆணி அடிக்கக்கூடாது, சொந்த வீட்லேயும் ஆணி அடிக்கக்கூடாது தான். ஏன்னா நமக்கு வந்து செவுரு கொஞ்சம் வீக் ஆகிடும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மிகப்பெரிய கனவு, ஒரு பெரிய ட்ரீம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜீசஸ் ரெடீம்ஸ் நம்ம போயிருந்தோம்ல பிஸ்னஸ் ப்ரேயர் மீட்டிங்க்கு, அங்கே வந்து சர்டிஃபிகேட் வந்து தந்தாங்க. அந்த சர்டிஃபிகேட் நமக்கு வந்து வாங்கணுன்னா நம்ம அப்ளை பண்ணி நம்ம வாங்கணும். அது வந்து மோகன் சிலாசஸ் அங்கே அங்கிள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை வந்து வாங்கி ஃபோட்டோ ஃப்ரேம் போட்டு நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வந்து மாட்டிடுங்க. நாம் டெய்லியும் ஜெபம் பண்ணணும், ப்ரேயர் பண்ணி நம்ம பிஸ்னஸ் பார்ட்னர் வந்து நமக்கு ஏசப்பா அப்படின்ட்டு அங்கே வந்து சொல்லி கொடுத்து அந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் கொடுத்தாங்க. அதை நாங்கள் வந்து ஃப்ரேம் பண்ணி மாட்டிட்டோம். இது வந்து முடி கொட்டுது பயங்கரமாக. அதுதான் இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதான் அந்த சர்டிஃபிகேட் கதைக்கு நான் வரேன் பாருங்கள். அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா அது ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி போட்டுட்டோம். அது எவ்வளோ காசு ஆச்சுன்னா எனக்கு ரெண்டும் சேர்ந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துச்சு.
இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மிகப்பெரிய ஆசைகள் நம்ம லைஃப்லன்ட்டு ஒன்று இருக்கும். அது மாதிரி தான் எனக்கு அந்த சர்டிஃபிகேட் வந்து ரெடி பண்ணுறது மிகப்பெரிய ஆசையாக இருந்துச்சு. மார்ச் மந்த்து நம்ம போயிருந்தோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து அப்ளை பண்ணி நாங்கள் வந்து அந்த சர்டிஃபிகேட் வந்து வாங்கினோம். ஜீசஸ் my business partner வேலை செய்கிற இடத்துல வந்து போட சொன்னாங்க. நம்ம வீடு தான் நம்மளுடைய பிஸ்னஸ் ஏரியா, எங்களுடைய வீடு தான் எங்களுக்கு பிஸ்னஸ் ஆஃபீஸு எல்லாமே. நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறது இந்த இடத்துல தான். நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ போடுறதுனாலும் நம்ம வீடு தான் நம்மளுடைய பிஸ்னஸ் ஏரியா. நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறோம், டொனேஷன் கொடுக்குறோன்னா நம்ம எல்லாமே நம்ம வீட்டில் இருந்தால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறோம். அதனால் மெயினே வந்து என்னுடைய வீடு தான் எங்களுடைய பிஸ்னஸ் ஏரியா. அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை அதில் மாட்டிட்டோம். இது வந்து ஒரு உட்டன் கரண்டி, இது வந்து கொஞ்சம் வேஸ்ட் ஆகிடுச்சா, அதை வந்து நான் வந்து பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கேன். பெயிண்ட் பண்ணிவிட்டு அதில் வசனங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிச்சப்படி நான் பெயிண்ட் மட்டும் தான் பண்ண தெரியும் எனக்கு நல்லா. இந்த படம் வரைகிறது இது மாதிரி அழகாக எழுதுறதெல்லாம் நமக்கு வராது. அது எல்லாமே என்னுடைய ஹஸ்பண்டுக்கு தான் வரும். தன் வாயே நாணம் விளங்க திறக்கிறாள், அந்த வசனத்தை வந்து எனக்கு எழுதி கொடுக்க சொல்லி சாம் கிட்ட கேட்டேன். அதனால் சாம் வந்து இப்போ எழுதிட்டுருக்காங்க. சாம் வந்து சூப்பராக பெயிண்டிங் பண்ணுவாங்க. இதை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்து டிசைன் வந்து பண்ணிகிட்ருக்காரு. தயவுள்ள போதகம் அவள் வாயில் இருக்கும், நாவின் மேல் இருக்கும். இந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. தன் வாயை நாணம் விளங்க திறக்கிறாள், தயவுள்ள போதகம் அவள் நாவில் இருக்கும். அந்த வசனம் எழுதி கொடுத்துட்டு இன்னும் வர அந்த உட்டன் கரண்டி வந்து காஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் பெயிண்ட் வந்து அழகாக இன்னும் அதில் வந்து உட்காரல, இன்னும் அதுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. அது நல்லா ரெடியான பிறகு நான் வந்து செவுத்துல வந்து அதை ஒட்டி வைக்கிறத ஒரு வேறு வீடியோவில் வந்து நான் போடுறேன், ஓகேவா? ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க எனக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுக்கே. ஏன்னா ரொம்ப நாள் டச் இல்லாமல் போயிடுச்சு. எல்லாமே சாம் தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து போட்டுட்டு இருந்தாங்க வீடியோ. டக்குன்னு பேச வர மாட்டேங்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொலின் போட்டு இந்த ரேக் எல்லாமே நான் வந்து தொடச்சிட்ருக்கேன். நிறைய எண்ணெய் பசை kitchen இல் அப்படியே வச்சாச்சா, ஃபுல்லாகவே எண்ணெய் பசை, சரியான அழுக்கு. ஏன்னா இப்போ வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் தான் ஃபுல்லாக சமைச்சிட்டு இருக்கனால நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. லேடிஸ் வைக்கிறதுக்கும் ஜென்ஸும் kitchen வச்சுக்கிறதுக்கும் நான் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். அதனால் ஃபுல்லாகவே பயங்கர எண்ணெய் பசை. மூணு ஸ்டாண்டுமே அதை போட்டு நல்லா நான் தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். நான் வச்சு தொடச்சிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த துணி வந்து நான் ஃபஸ்ட்டு டைம் டெய்லரிங் கிளாஸ் போயிட்டு தச்ச ஜாக்கெட்டு துணி. அது ஜாக்கெட் ஃபுல்லாக தைச்சி முடிச்சுட்டேன். அந்த ஜாக்கெட் பீஸ் வச்சு தான் தொடச்சிட்டு இருக்கேன். ரேஷன் கடை புடவையில் வந்து அந்த ஜாக்கெட் துணி வந்து நான் தைச்சேன். இப்போ வந்து நம்ம அந்த ஸ்டாண்டை வச்சு நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து அளவு எடுத்துகிட்டு நம்ம கார்ட்போர்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இது மாதிரி நீங்கள் கார்ட்போர்டு வச்சு அதில் வந்து ஒரு கிஃப்ட்டு பேப்பரை வச்சு நல்லா அழகாக மேலே ரப் பண்ணி நீங்கள் ஏதாவது உங்களுக்கு வந்து இது மாதிரி ஸ்டாண்டு இருக்குது எல்லாமே இருக்குன்னா அதில் ஆர்கனைசேஷன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பார்க்க வீடு அழகாக சூப்பராக லுக் கொடுக்கும். எனக்கு வந்து ரொம்ப வந்து முக்கியமாக ஒரு மிகப்பெரிய ஆசைனா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இங்கிலீஷ் ஸ்டைலில் வந்து பழங்கால வீடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எனக்கு வீடை வந்து வைக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ரொம்ப மூச்சு வாங்குதுங்க. அது மாதிரி தான், அது மாதிரி எனக்கு அந்த டிசைனில் எல்லாமே வைக்கணுன்ட்டு ரொம்ப நாள் ஆசை. அதுக்காக நான் கொஞ்சம் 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 ட்ரை பண்ணி எல்லாமே வந்து செட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கிஃப்ட்டு பேப்பரெல்லாம் ரொம்ப நான் இதெல்லாம் வாங்கி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக நம்மக்கிட்ட இந்த கிஃப்ட்டு பேப்பர்ஸ் வந்து இருக்குது. செல்ஃபு கவருன்ட்டு நம்ம வந்து அதை தான் வந்து போடுவோம் செல்ஃபு பேப்பராக. அதனால் என்கிட்ட அதெல்லாமே ரொம்பவே ஸ்டாக் இருந்துச்சு. இதெல்லாம் வெளியில் போய் காசு கொடுத்தெல்லாம் வாங்கலை. கார்ட்போர்டு மட்டும் ரெண்டு பீஸ் வந்து எழுபது ரூபான்னு வாங்கணும்னு நினைக்கிறேன். அதுவும் எப்போமோ வாங்கினோம் நாங்கள், கரெக்டாக மே மாதம் வாங்கினேன்னு நினைக்கிறேன். அதனால் எல்லாமே பொருளெல்லாம் அப்படியே கிடக்குதா. சாம் வேறு திட்டிகிட்டே நமக்கு உடம்பு சரியில்லை, என்ன நல்லா கேர் பண்ணிப்பார், எல்லாம் பண்ணிப்பார். சில டைம் திட்டுவாங்கள்ல, அம்மா இதெல்லாம் வாங்கி போட்ட மாதிரி அப்படியே இருக்குமா, இந்த பொருளெல்லாம் ஏம்மா யூஸ் பண்ணாமல் இருக்கிறேன்னு திட்டும்போது நமக்கு ரொம்ப கோபம் வந்துட்டு, இருங்க நான் இப்போவே பண்ணி தொலைகிறேன், நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் பண்ண ஆரம்பித்தேன். இன்னுமே அப்படி தான் திட்டிகிட்டு இருக்காரு சாம். கொஞ்சம் கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கினது அரேஞ்ச் பண்ணுமா, இதெல்லாம் போட்டுருமா, எல்லாம் வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு தான் கிடக்குறாரு. நான் பண்ணுறாங்க அப்படி வந்து சொல்லிகிட்ருக்கேன். இப்போது என்னுடைய நிறைய பேர் ஹெல்த்து கண்டிஷன் வந்து கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க கமெண்டில். இப்போது சுச்சுவேஷனில் எனக்கு என்னென்னா, நேற்று வந்து கொஞ்சம் ரொம்ப கோல்டு ஆயிடுச்சு. காதெல்லாம் ஒரு நல்லா வீங்கிடுச்சு, காது தொண்டை எல்லாமே. அதனால் திரும்பியும் ரொம்ப காது பயங்கரமாக வலிக்குது. காது தொண்டையும் தான் எனக்கு வலி தாங்கவே முடியல. கிட்டத்தட்ட கோல்டும் ஜுரமுமே ஒரு பத்து நாள்கிட்ட எனக்கு இருந்துச்சு. அது மாதிரி டேப்லெட் எல்லாம் போட்டுட்டு தான் இருக்கேன். இது வந்து பார்த்தீங்களா, இப்போ அந்த கிஃப்ட்டு, அதான் நம்ம கிஃப்ட்டு பேப்பர் சொல்லிக்கலாம், இல்லைனா செல்ஃபு பேப்பர் சொல்லிக்கலாம், இல்லைனா டிசைன் பேப்பர் சொல்லிக்கலாம். இது வந்து என்ன பண்ணிட்டேன்னா, பின்னாடி மொத்தமாக போட்டு நான் வந்து கவர் பண்ணலை. எதுக்கு நம்ம வந்து பேப்பரை வேஸ்ட் ஆக்கிக்கிட்டு. அதனால் நம்ம எப்படி மேலே வைக்க போகிறோமோ அந்த பக்கத்துக்கு மட்டும் நம்ம வந்து இந்த கிஃப்ட்டு பேப்பரை வந்து நம்ம வந்து மேலே ஒட்டிக்கலான்னு சொல்லிட்டு மேலே மட்டும் தான் நான் ஒட்ட போகிறேன். இந்த இப்போ நம்ம கட் பண்ணுற பார்த்தீங்களா, இந்த இந்த நுணுக்கம், இந்த அந்த ட்ரிக்ஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதெல்லாமே நான் வந்து டெய்லரிங் கிளாஸில் கற்றுக்கிட்டது. இப்போ ப்ளவுஸு மடித்து தைக்கிறோம், துணி கழுத்துக்கு <laughs> மடித்து தைக்கிறோன்னா நாலு பக்கம் நம்ம கட் பண்ணிட்டா ஈஸியாக நமக்கு வந்து மடிக்க முடியும். அதை தான் நான் இப்போ வந்து பண்ணிகிட்ருக்கேன். அங்கே கற்றுக்கிட்டது தான் எல்லாமே. டெய்லரிங் கிளாஸும் போய் ஜாயின் பண்ணணுங்க. நிறைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இருக்குது. அதுக்கு நம்மளுடைய உடல்நிலை தான் நமக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணணும். எப்போயுமே அப்படி தான். நான் முக்கியமாக நான் இப்போ பட்டதுலேருந்து நான் சொல்கிறேன்னா, லேடிஸ் எல்லாமே வாரத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டியாவது மாதுளப்பழ ஜூஸ் கண்டிப்பாக குடிங்கங்க, ரொம்ப நல்லது. அதெல்லாம் குடிக்காமல் இருக்காதீங்க. நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், உடம்ப ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க. நமக்கு ஒன்றுன்னா இப்போ எனக்குன்னா இப்போ என்னை பார்க்குறதுக்கு என் கணவர் இருக்கார், அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சில பேர் எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் இருப்பாங்க, பாவம், அவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிடும்.
அதனால் உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ என்னுடைய ஹஸ்பண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் சமைச்சு வச்சுட்டு இப்போ சாம் வந்து வேலைக்கு போயிட்டாங்க. சரியா, வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. அது மாதிரி ரொட்டீன் வந்து போயிட்டுருக்கு. இப்போ தான் நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக தான் நான் எந்திரிச்சி ரெக்கவர் ஆகிட்டு, நீங்கள் லாஸ்ட் வீடியோக்கும் நான் தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருப்பேன், இப்போ இந்த வீடியோக்கும் நான் தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். அது மாதிரி நீங்கள் மா வாரத்தில் ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டியாவது மாதுளம்பழம் ஜூஸ் குடிக்கணும். வாரத்தில் ஒரு நாள் ஈரல் மண்ணீரல் எடுத்து சாப்பிட்டே சாப்பிடுங்க. ஏன்னா லேடிஸுக்கு நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தாலே அந்த நியூட்ரஸ் அதுதான் பாதிக்கப்படுது. அதில் தான் ஈஸியாக வந்து நிறைய பேருக்கு கேன்சர் எல்லாம் பரவிடுது. அது மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதுக்கு சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே நல்லா வாங்கி சாப்பிடுங்க. நீங்கள் பணம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லா உங்கள் ஹெல்த்துக்கு தேவையான நல்ல நல்ல ஃபுட் ஃபுட்டெல்லாம் இருக்கும், அதெல்லாம் சாப்பிடுங்க. பீஸா பர்கர் எதுவுமே சாப்பிடாதீங்க. நான் கடை ஃபுட்டு எதுவுமே இப்போ சாப்பிட்றது ஃபுல்லாக கட் பண்ணிட்டோம் நாங்கள். அதனால் உடம்ப கேர்ஃபுல்லாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களை நான் அன்பாக கேட்டு கேட்குறேன். ஜென்ஸாக இருந்தாலும் சரி, லேடிஸாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களுக்கு கூட நல்ல சாப்பாடு கொடுங்க தயவு செய்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒட்டி முடிச்சிட்டேன். ரொம்ப அழகாக இருக்குல்ல. என்னால் வந்து அந்த ஃப்ளவர் போட்டுருக்கு பார்த்தீங்களா, அது ஒட்டும் போது தான் காட்ட முடியல. அந்த இது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் அந்த பேப்பர் எனக்கு ரொம்ப பிடிச்சது அதுதான். இது மூணுமே பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்னும் kitchen இல் அழகாக செட் பண்ணி அரேஞ்ச் பண்ணலை, அதை நம்ம ஒரு வீடியோவில் அரேஞ்ச் பண்ணலாம் கவுண்டர் டாப். ஓகேவா?
நெய் நெய் கட் பண்ணிகிட்ருக்கோம்.
அது தெரியுது.
கிரியன் கோ நெய் அது
இந்த சிஸ்ஸர் வாங்கி தான் நாங்கள் ஏமாந்தோம்.
பசு எழுபது ரூபா. பேப்பர் கட் பண்ணுறது அப்படி.
பேப்பர் கூட கட் பண்ணலம்மா, அது வேஸ்ட்டுமா அது.
ஆனால் ஒரு நெய்க்காச்சும் வெட்ட வேண்டியதாக இருக்குது.
இது டப்பா வந்து எமாஸ் kitchen,
ஆமாம், பாருங்க நெய் பாருங்க, அப்படியே மணல் மணலாக இருக்கு.
எமாஸ் kitchen ஃபுட்.
ஓகே. ம்,
என்னம்மா நெய் இது?
பசு நெய்.
இது கிரியன் கோ நெய், நல்லாயிருக்கும் நெய்.
ம், இதை எடுத்து சாமுக்கு நாக்கு வேற அடிபட்டுச்சு, அங்கே வைக்க போகிறேன்.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
ஆ, எப்படி பாருங்க. ம், ஓகே.
ம்.
இன்னும் கொஞ்சம் போடவா? கடலை எண்ணெய் வாங்கணும்.
ஏங்க என்ன
தேங்காய் எண்ணெய் மட்டும் இதில் ஊற்றிடலாம். அப்புறமா தான் பாட்டில் ரெடி பண்ணணும்.
கையில் ஊற்றி வச்சிட்றியா?
ம் ம்
இதே கத்திரிக்கோல் தானே?
ம்.
இந்த கத்திரிக்கோல் க்ளோரி மாதிரி பக்கம் தான் பல பல பலன்னு இருக்கும். எந்த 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 வேலையும் செய்யாது இது.
ஹை, நான்லாம் பார்க்க பல பலன்னு இல்லை.
பார்த்துமா.
ஐயோ
ஹாய், என்ன நீ?
இருங்க.
அதான் உங்களை வீடியோ எடுக்கிறது சொல்லும், வீடியோ எடுத்தால் வேலை ஆக மாட்டுது எனக்கு அப்படின்னு.
ம்
அதான் சொன்னேன், ஆக்டிவாக இருக்கணும் நீ கொஞ்சமாக அப்படி ஆக்டிவ் ஆகிடி அப்படி சொல்லிடுறேன்.
இப்போ இது பத்திரமா எடுத்து வைக்கிறது தான் நம்ம டாஸ்க்.
டப்பாவில் போட்டுருவேன்.
அப்பா எப்படி இருக்குல்ல டேஸ்ட்டு, மாறி இருக்கு.
டப்பா. ம் சூப்பராக இருக்கும்.
அதாவது இது கூட ஏதாவது ஸ்வீட்ஸ் போட்டு சாப்பிட்டா பால் கோவா மாதிரி இருக்கும்.
நல்ல தரமாக கொடுப்பாங்க அங்கே.
ம் அக்கா கூட கேட்டிருக்காங்கப்பா, பெங்களூரில் வாங்கி கொடுக்கணும்ப்பா.
பார்க்கலாம்.
எண்ணெயும் ஊற்றிடலாமாங்க?
இதை கூட யூஸ் பண்ணணும், நாளைக்கு பண்ணுவேன் நான் இது.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?